வெற்றிகரமாக நடந்தேறிக் கொண்டிருக்கிற உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய ஒன்பதாம் மாநாட்டின் மூன்றாம் நாள் அமர்வில் பங்கு பெற்று நாடும் நடப்பும் என்னும் தலைப்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நிகழ்வை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இஸ்லாமிய இலக்கிய கழகத்தின் துணைத் தலைவர் முனைவர் நைமு இக்பால் அவர்களே, நம் அனைவரையும் வரவேற்று உரையாற்றி சிறப்பித்திருக்கிற கழகத்தின் துணைத் தலைவர் முனைவர் மு. அப்துல் சமத் அவர்களே, இதனை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அல்ஹாஜ் கே எம் ஷாகுல் ஹமீத், அல்ஹாஜ் மருத்துவர் எம் ஏ அலீம், அல்ஹாஜ் சையத் ஜாஃபர், பே உதயகுமார் ஆகிய தோழர்களே, கருத்துரை வழங்கி நிகழ்வை சிறப்பித்திருக்கிற M S A Shahjahan, Tiruppur Altaf, S N Sikandar, Mohammed Muneer, பேராயர் ஜோசப் மோகன்குமார், முகமது பஷீர் ஆகிய தலைவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தேசிய தலைவர், தமிழகத்தின் முதுபெரும் தலைவர் ஐயா பேராசிரியர் காதர் மைதீன் அவர்களே, எனக்கு முன்னர் இங்கே நாடும் நடப்பும் என்னும் பொருளில் உணர்ச்சிகரமாக உரையாற்றி அமர்ந்திருக்கிற மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் முனைவர் அண்ணன் எம் எச் ஜவாஹிருல்லா அவர்களே, நன்றியுரை ஆற்றவிருக்கிற ஜமால் முகமது மற்றும் எல் கே எஸ் முகமது மீரான் முகைதீன் ஆகிய தோழர்களே, என்னுடன் வருகை தந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் அப்துல் ரஹ்மான், காயல் அகமது சாஹிப், இரா கிட்டு, அன்வர் பாஷா, ரியாஸ்கான், பிலால், தமிழ தமிழாதன், தங்கதுரை, புல்லட் லாரன்ஸ், ஃபிரோஸ்கான் ஆகிய தோழர்களே, மற்றும் இங்கே திரளாக கூடியிருக்கிற இஸ்லாமிய சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றக்கூடிய அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கிய இஸ்லாமிய இலக்கிய கழகத்திற்கு, குறிப்பாக அண்ணன் சேமுமு முகமது அலி அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். இன்றைக்கு மூன்றாவது நாளாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதல் நாள் நிகழ்வில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்று தொடங்கி வைத்த பெருமை நமக்கெல்லாம் பெருமை அளிக்கிறது. தொடங்கி வைத்த சிறப்பு நமக்கு பெருமை அளிக்கிறது. இஸ்லாமிய இலக்கிய கழகம் பல்வேறு பொருள்களில் பல்வேறு ஆளுமைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து கவியரங்கம், கருத்தரங்கம், பொது அரங்கம் என்று இவ்வளவு ஒரு நெடிய நிகழ்வாக இதை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இஸ்லாம் நமது வழிபாடு என்றாலும் மண்ணும் மொழியும் நம்முடைய வழிபாட்டு கருத்தியலோடு இணைந்த ஒன்றுதான். இஸ்லாமியர் என்கிற அடையாளம் நம்முடைய மண்ணிலிருந்து நம்மை பிரித்து விடாது, நம் மொழியிலிருந்து நம்மை அந்நியப்படுத்தி விடாது, நம்முடைய கலாச்சாரம் பண்பாட்டிலிருந்து நம்மை விலக்கி வைத்து விடாது என்பதை உணர்த்துகிற ஒரு அமைப்பாகத்தான் இஸ்லாமிய இலக்கிய கழகமும் இந்த மாநாடும் உணர்த்துகிற செய்தியாக நான் உணர்கிறேன். நமக்கு தமிழன் என்கிற ஒரு அடையாளமும் இருக்கிறது, இஸ்லாமியர் என்கிற அடையாளமும் இருக்கிறது. இஸ்லாமியராக இருப்பதனால் அராபிய பெயர்களை நாம் சூட்டிக் கொள்கிறோம். அராபிய பெயர்களை நாம் சூட்டிக் கொள்கிறோம் என்றாலும் தமிழர் என்கிற அடையாளத்தை நாம் ஒருபோதும் இழக்க மாட்டோம் என்பதுதான் இஸ்லாமிய இலக்கிய கழகம் மேற்கொண்டிருக்கிற இந்த முயற்சி. இஸ்லாம் என்பது அராபியருக்கு சொந்தமானதல்ல, உலக மாந்தருக்கு சொந்த சொந்தமானது. அவர்கள் எந்த தேசத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த மொழியை பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் மனித குலத்துக்கு பொதுவானது. ஆகவே மனித குலத்துக்கு பொதுவான அந்த ஆன்மீக கோட்பாட்டினை, இறையியல் கோட்பாட்டினை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அதே வேளையில் காலம் காலமாய் தலைமுறை தலைமுறையாய் நாம் தமிழர் என்கிற அடையாளத்தோடு அந்த பாரம்பரிய அடையாளத்தோடு வாழ்ந்து வருகிறோம். இஸ்லாத்தை மட்டுமே பரப்புவதாக நம்முடைய இலக்கியங்கள் இருப்பதில்லை. தமிழர் கருத்தியலையும் தமிழர் வாழ்வியலையும் தமிழர் பண்பாட்டையும் பரப்புகிற இஸ்லாமியர்களால் உருவாக்கப்படுகிற படைக்கப்பெறுகிற இலக்கியங்கள். ஆக இஸ்லாமியர்கள் படைக்கிற இலக்கியங்கள் தமிழர் வாழ்வியலை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர் இறை கோட்பாட்டோடு தமிழர் வாழ்வியலை பின்னி பிணைக்கிற இணைக்கிற ஒரு பெருமுயற்சி தான் இஸ்லாமிய இலக்கியம் என்பது. ஆகவே நம்முடைய ஆன்மீக கோட்பாடு அல்லது இறையியல் கோட்பாடு என்பது நம்முடைய அடிப்படையான பாரம்பரியத்தை ஒருபோதும் சிதைக்காது, அதிலிருந்து நம்மை அந்நியப்படுத்தாது. நாம் அதை மேலும் மேலும் செழுமைப்படுத்த வேண்டும். அதனை இன்னும் வளர்த்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். இங்கே ஒரு நீண்ட நெடிய பட்டியலை உமறு புலவரிலிருந்து இன்றைக்கு நான் வரையில் என்று கவிக்கோ அப்துல் ரஹ்மான் என்கிற ஒரு பட்டியலை நம்முடைய சேமு அலி அவர்கள் எடுத்து வைத்தார். கவிமு காமு ஷெரீப் அவரை நான் ஒரு நிகழ்விலே சந்தித்த நினைவிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ஒன்று அந்த காலகட்டத்தில் நான் கல்லூரி மாணவனாக இருந்தபோது தேவநேய பாவாணர் கட்டிடத்திலே நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றிலே அவர் பங்கேற்று உரையாற்றினார். ஒரு மாணவனாக நான் அந்த நிகழ்விலே பங்கேற்றேன். அப்போது அவர் பேசியதில் ஒரு கருத்து இன்னும் என் நெஞ்சில் ஆழ பதிவாகி இருக்கிறது. என்ன சொன்னார் என்றால், இன்றைக்கு நம்முடைய தமிழ் சொற்கள் மெல்ல மெல்ல அருகி வருகின்றன. வடமொழி சொற்கள் நம்முடைய உரையாடல்களில் புழக்கத்தில் அதிகம் இருக்கின்றன. நல்ல தமிழ் சொற்கள் தேவைப்பட்டால், தேட வேண்டுமானால் நீங்கள் சேரிப்புறங்களுக்கு செல்லுங்கள், அந்த மக்கள் தான் இன்னும் நல்ல தமிழ் சொற்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். அதற்கு அவர் உதாரணம் எடுத்துக்காட்டு சொன்னது, இன்றைக்கும் சேரி மக்களிடத்தில் தான் சோறு என்பது புழக்கத்தில் இருக்கிறது. வளர்ந்தவர்கள் எல்லாம் சாதம் என்கிறார்கள், தயிர் சாதம் என்கிறார்கள், லெமன் சாதம் என்கிறார்கள், சாதம் சாப்பிட்டேலா என்கிறார்கள். ஆனால் சோறு தின்னாயா என்று கேட்கிற அந்த மொழி தமிழ் மொழி, நல்ல தமிழ் சொல் சேரி மக்களிடத்தில் தான் இன்னும் எஞ்சி இருக்கிறது என்று அவர் சொன்னார். இன்னொரு வார்த்தையும் இன்னொரு சொல்லையும் அவர் சொன்னார். கமுக்கம் என்பது ரொம்ப அரிதாக நாம் பயன்படுத்துகிற ஒரு சொல். அதுவும் ஊரகப் பகுதியிலே இருக்கிற எளிய மக்களிடத்திலே, சேரிப்புறத்திலே வசிக்கிற மக்களிடத்திலே பயன்பாட்டில் இருக்கிறது. ரகசியம் என்று நாம் சொல்லுவதுதான் கமுக்கம் என்கிற தமிழ் சொல்லாகும். இது போன்ற நல்ல தமிழ் சொற்களை இன்றைக்கும் பாதுகாத்து வைக்கிற சமூகமாக உழைக்கிற சமூகம் இருக்கிறது என்பதை அவர் சொன்னார். நான் எங்கோ ஒரு மூலையிலே ஒரு ஓரத்திலே உட்கார்ந்து அவருடைய பேச்சை கேட்டேன். ஒரு சின்ன அரங்கம் தான், ஐம்பது பேர் அமருகிற அளவுக்கான ஒரு அரங்கம், நூறு பேர் அமருகிற அரங்கம், ஒரு நாற்பது ஐம்பது பேர் கூடியிருந்த அரங்கம். அதிலே கவி காமு ஷெரீப் அவர்கள் ஆற்றிய உரை. அதன் பிறகு அவருடைய எழுத்துக்களை நான் தேடி படிக்க தொடங்கினேன், அவருடைய கவிதைகளை தேடி படிக்க தொடங்கினேன். ஆக அவர் காமு ஷெரீப் என்ற ஒரு அராபிய பெயரை கொண்டிருந்தாலும் கூட அவருடைய உணர்வு தமிழ் உணர்வாக இருக்கிறது. அவருடைய வாழ்வியல் தமிழர் வாழ்வியலாக இருக்கிறது. அவருடைய பாரம்பரியம் தமிழர் பாரம்பரியமாக இருக்கிறது என்பதற்கு அவருடைய உரை, அவருடைய படைப்பு ஒரு சான்று. இந்த நூற்றாண்டில் நாம் கண்ட கவிஞர்களில் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் போற்றுதலுக்குரியவர். அவருடைய படைப்புகள் மிக ஆழமான தத்துவார்த்த படைப்புகள். மனிதன் நீரிலிருந்து பிறந்தவன், மனிதன் நீரிலிருந்து பிறந்தவன். அவனை எவ்வளவுதான் உயரத்திலே கொண்டு போய் வைத்தாலும் மீண்டும் பள்ளம் நோக்கியே பாய்கிறான். மனிதன் நீரிலிருந்து பிறந்தவன், அவனை எவ்வளவுதான் சூடுபடுத்தினாலும் மறுபடியும் குளிர்ந்து விடுகிறான். மனிதன் விந்து என்னும் நீர்மத்திலிருந்து பிறந்தவன் என்று அந்த கவிதை முடியும். அப்துல் ரஹ்மான் அவர்களின் படைப்புகள் மிக ஆழமானவை, தத்துவார்த்தமான சிந்தனைகளை கொண்டவை.
இது எங்கிருந்து நமக்கு வந்தது? தமிழர் பாரம்பரியத்திலிருந்து, தமிழர் வாழ்வியலிலிருந்து, இஸ்லாமிய சமூகம் அந்த அடையாளத்திலிருந்து ஒருபோதும் விலகாது என்பதைத்தான் அது உணர்த்துகிறது. பெயரை மாற்றிக் கொள்வதனால் நம்முடைய பாரம்பரிய அடையாளம் மாறிவிடாது, நம்முடைய வாழ்வியல் மாறிவிடாது. ஆகவே இஸ்லாமை நம்முடைய தோழர்கள் முழக்கங்களிலே மேடைகளிலே பேசும்போது சொல்வார்கள், இஸ்லாம் எங்கள் வழிபாடு, இந்தியா எங்கள் தாய்நாடு என்று சொல்வார்கள். அந்த முழக்கம் மெய்சிலிர்க்க வைக்கிற ஒரு முழக்கம். நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருப்பதனால் அந்நியர்களாகிவிட மாட்டோம், நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் தான், இந்தியர்கள் தான் என்று ஒரு உரிமை கோரும் போர் முழக்கம், ஒரு கிளைமிங் ஸ்லோகன். நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் தான். ஆன்மீக கருத்தியலை ஏற்றுக்கொள்வதிலே எங்களுக்கு இஸ்லாத்தில் ஒரு ஈடுபாடு ஏற்பட்டிருக்கிறது. இஸ்லாம் என்பது எந்த மதத்திற்கும் எதிரானதல்ல, எந்த தேசத்திற்கும் எதிரானதல்ல, எந்த மொழிக்கும் எதிரானதல்ல, ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் பொதுவானது. அதை ஏற்றுக்கொள்கிற அனைவருமே, புரிந்து கொள்கிற அனைவருமே இஸ்லாமியர்கள் தான். ஒரு வரியில் சொல்ல வேண்டுமானால் இஸ்லாம் என்பது சகோதரத்துவத்தை உயர்த்தி பிடிக்கிறது. சகோதரத்துவம் என்பதுதான் இன்றைக்கு உலகின் தேவையாக இருக்கிறது. மனித குலத்தை பாகுபடுத்தி வைப்பது, மனித குலத்திடம் பகையை வளர்ப்பது, மனித குலத்திடம் வெறுப்பை விதைப்பது, எல்லாவற்றுக்கும் ஒரே தீர்வு சகோதரத்துவம் தான். சகோதரத்துவம் தான் மாமருந்து. சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், மொழியின் பெயரால், தேசத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் பாகுபாடு கூடாது. அவன் என்ன அடையாளத்தை கொண்டிருந்தாலும், என்ன மதத்தை ஏற்றுக்கொண்டிருந்தாலும், எந்த வழிபாட்டை செய்தாலும் அவனை நம்முடைய சகோதரனாக பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிற தத்துவம் இஸ்லாம். ஆகவே எப்படி இஸ்லாம் மனித குலத்துக்கு பகையான தத்துவமாக இருக்க முடியும், அல்லது தீவிரவாதத்திற்கு துணை போகிற தத்துவமாக இருக்க முடியும், பயங்கரவாதத்திற்கு துணை போகக்கூடிய தத்துவமாக இருக்க முடியும்?
பயங்கரவாதம் என்பது சில தனிநபர்களை கொண்ட குழுக்களால் உருவாகிறது என்று நாம் நினைக்கிறோம். அது ஒரு புறம் உண்மைதான். ஆனால் அத்தகைய ஆயுதம் தாங்கிய குழுக்கள் உருவாவதற்கு ஆட்சியாளர்களின் கொள்கைகளும் ஆட்சியாளர்களின் அணுகுமுறைகளும் தான் காரணமாக இருக்கின்றன என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆக அரசிடமும் சகோதரத்துவம் என்கிற கோட்பாடு முக்கியம், அரசிடமும் மாந்தநேயம் என்கிற கோட்பாடு முக்கியம். ஒரு அரசு சகோதரத்துவத்தை ஏற்காது என்று சொன்னால், மாந்தநேயத்தை மதிக்காது என்று சொன்னால், அங்கே எதிர்வினையாக எதிர் பயங்கரவாதம் உருவாகிறது. அப்படி என்றால் இன்னொரு பயங்கரவாதம் இருக்கிறது என்று பொருள். இன்றைக்கு உலகத்தில் ஆயுதம் தாங்கிய குழுக்கள் செய்வது பயங்கரவாதம் என்று நாம் சொல்லுகிறோம். அது எதிர்வினைதான். ஆனால் அந்த எதிர்வினைக்கு எது காரணமாக இருக்கிறது என்றால் அரச பயங்கரவாதம் காரணமாக இருக்கிறது. The state terrorism. அதன் விளைவாகத்தான் கவுண்டர் டெரரிசம் உருவாகிறது. கவுண்டர் டெரரிசம் அழித்தொழிக்கப்பட வேண்டும், அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அரச பயங்கரவாதம் கூடாது என்கிற கருத்தும் நமக்கு தேவை. பயங்கரவாதம் என்பது மக்களிடமிருந்து உருவாவது அல்லது ஒரு குழுவிடமிருந்து உருவாவது அல்லது தீவிரவாத சிந்தனை கொண்ட சில இளைஞர்களிடமிருந்து உருவாவது என்று நாம் கருதுகிறோம். இந்த பார்வையிலே நமக்கு ஒரு மாற்று கோணம் தேவைப்படுகிறது, மாற்று சிந்தனை தேவைப்படுகிறது. ஸ்டேட் டெரரிசம் என்பதும் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு எதிரான கருத்தியலையும் நாம் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். பாசிசம் என்று இங்கே மேடையில் பேசிய தலைவர்கள் அனைவரும் குறிப்பிட்டார். பாசிசம் என்பதுதான் ஸ்டேட் டெரரிசம். அது தனிநபர்களால் உருவாவதல்ல, அல்லது ஒரு ஆயுதம் தாங்கிய குழுவால் உருவாவதல்ல, அல்லது ஒரு இயக்கத்தால் உருவாவதல்ல, அது அரசால் உருவாவது, ஆட்சியாளர்களால் உருவாவது. பாசிசத்தின் எதிர்வினைதான் ஆயுதம் தாங்கிய குழுக்கள் உருவாவதற்கும் அவர்கள் நடத்துகிற பயங்கரவாத தாக்குதல்களுக்கும் காரணமாகிறது.
இவற்றுக்கெல்லாம் தீர்வு காண்பதற்கென்று அவ்வப்போது சில மகான்கள் தோன்றுகிறார்கள். அவர்களைத்தான் இஸ்லாம் நபிமார்கள் என்று சொல்கிறது. உலகம் முழுவதும் மக்களிடையே இது போன்ற பகை, இது போன்ற வெறுப்பு, இது போன்ற வன்முறை, இது போன்ற பயங்கரவாதம் அவ்வப்போது தலை தூக்குகிறது. அதனால் மக்கள் மாய்ந்து மாண்டு மாய்ந்து மடிகிறார்கள். கொடூரமான வன்முறைகள் நிகழ்கின்றன. அது நாடுகளுக்கு இடையிலான யுத்தம் என்பது மட்டுமல்ல, மதங்களுக்கு இடையிலே நடக்கிற யுத்தங்கள், சாதிகளுக்கு இடையிலே நடக்கிற யுத்தங்கள். இன்றைக்கு இருபத்தி ஆறு பேர் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு பலியாகி இருக்கிறார்கள். அந்த இருபத்தி ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்டதற்கு நம்முடைய நாடு பதிலடி கொடுக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற நடவடிக்கையை எடுக்கிறது. நாம் வரவேற்கிறோம், ஆதரிக்கிறோம். ஆனால் ஒரே நாளில் நாற்பத்தி நாலு பேர் கீழ்வன்மணியில் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதை எந்த பெயரில் நாம் அழைப்பது? அதற்கு யார் பதிலடி கொடுப்பது? அதற்கு என்ன எதிர்வினை? நாற்பத்தி நாலு பேர் அவர்களும் மனிதர்கள் தான். அது எந்த அடிப்படையில் நிகழ்ந்தது? அதுவும் பயங்கரவாதம் தானே, சாதிய பயங்கரவாதம் தானே. ஏழு பேர் மேலவளவிலே கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். அதுவும் சாதிய பயங்கரவாதம் தானே. பசுவை இவர்கள் கொல்லுகிறார்கள் என்று சொல்லி ஹரியானாவிலே செத்த மாட்டுத் தோலை உரித்த ஐந்து பேரை வெட்டி படுகொலை செய்தார்களே, அதுவும் சாதிய பயங்கரவாதம் தானே. உத்தரப்பிரதேசத்தில் தாத்ரி என்கிற இடத்தில் ஒரு முஸ்லிம் வீட்டுக்குள்ளே நுழைந்து, அடுப்படியில் நுழைந்து அவன் கரிச்சட்டியிலே கைவிட்டு இந்த கறி மாட்டுக்கறிதான் என்று சொல்லி அவனை அடித்து படுகொலை செய்தார்களே, அதுவும் பயங்கரவாதம் தானே. அதை எந்த அடிப்படையில் நாம் புரிந்து கொள்வது? அதை எப்படி நாம் அணுகுவது? அதை எப்படி தடுத்து நிறுத்தப் போகிறோம்? அந்த பயங்கரவாதத்தை அழித்தொழிப்பதற்கு எந்த நாடு படையெடுக்கப் போகிறது? அந்த பயங்கரவாதத்தை அழித்தொழிப்பதற்கு எந்த அரசு முனைப்பு காட்டுகிறது? ஒரு விவாதத்திற்காக நான் சொல்லுகிறேன். இதையெல்லாம் சொல்லுவதனால் அதுவெல்லாம் சரி என்று ஆகாது. சரி என்று நாம் சொல்லவில்லை. ஆகவே இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்கள் அனைவருமே பயங்கரவாதத்திற்கு எதிரானவர்கள். யாரும் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை வரவேற்க மாட்டார்கள். இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ள அனைவருமே பயங்கரவாதத்திற்கு எதிரானவர்கள். சகோதரத்துவத்தின் மீது உடன்பாடுள்ள அனைவருமே பயங்கரவாதத்திற்கு எதிரானவர்கள்.
நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் என்கிற கருத்து இருக்கிறதே, அது சகோதரத்துவத்திற்கு எதிரானது. பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், எனவே உன்னை நான் தொடமாட்டேன், நீ என்னை தொடக்கூடாது, உனக்கும் எனக்கும் எந்த சமூக உறவும் இல்லை என்ற கருத்தியல் இருக்கிறதே, நிலை பெற்ற கருத்தியல், அது கருத்தியல் பயங்கரவாதம், ஐடியாலஜிக்கல் டெரரிசம். எனது அருமை தோழர்களே, சகோதரத்துவத்தை நாம் மேம்படுத்த பாசிச எதிர்ப்பு என்பது தவிர்க்க முடியாத ஒரு முன் நிபந்தனையாக மாறுகிறது. இந்த பாசிசம் என்பது என்ன? இந்த பாசிசத்தை எப்படி நாம் எதிர்கொள்வது என்றால், அதற்கு நாம் படைகட்ட தேவையில்லை, பயிற்சி தர தேவையில்லை, ஆயுதங்களை இறக்குமதி செய்ய தேவையில்லை, பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட தேவையில்லை. இஸ்லாம் வலியுறுத்துகிற சகோதரத்துவமே அதற்கு மாமருந்து. அத்தகைய சகோதரத்துவத்தை உள்ளடக்கிய படைப்புகளை கொண்டு வருகிற ஒரு கழகமாக இன்றைக்கு இஸ்லாமிய இலக்கிய கழகம் விளங்குகிறது. அப்படி ஒரு பாரம்பரியத்தையும் இறை வழிபாட்டு கோட்பாட்டையும் இணைக்கிற புள்ளியாக இந்த மாநாடு அமைந்திருக்கிறது என்பதை சொல்லி வாய்ப்பு.